ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு குட்டி விருந்து விளாக் தான் பார்க்க போகிறோம். இது தடபுடலான விருந்தெல்லாம் இல்லை, ஒரு வெஜ்ஜு விருந்து தான். எங்கள் அக்கா பொண்ணு கன்சீவாக இருக்கா. அவளுக்கு வந்து நான் வச்சு கொடுக்குற சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் சாம்பார் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால், சரி கன்சீவாக இருக்கா எப்படி வெறும் சாம்பார் மட்டும் செஞ்சு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சைட் டிஷ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது முள்ளங்கி இருந்துச்சு, முள்ளங்கி சாம்பாரே பண்ணிடுவான்னு கேட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு முள்ளங்கி சாம்பார் ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் எறா வாங்கினேன். எறா வாங்கி அது ஃப்ரை பண்ணியாச்சு. அது ஒரு பக்கம் தாளித்து விட்டுட்டு வெங்காயம்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னொரு பக்கம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் பொரியல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. எறாவும் மசாலாலாம் போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பக்கம் மூடி வச்சுருவோம். அது சீக்கிரம் வெந்துருச்சு, அதை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை. எனக்கு முருங்கைக்கீரை வறுவலே செய்ய வராது. இன்றைக்கி எப்படியாவது செஞ்சாகணும்னு சொல்லிட்டு செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டு தான் செஞ்சேன். எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க. எங்கள் அம்மா ஸ்பெஷலாக இதில் ஒரு ஐட்டம் சேர்ப்பாங்க. அது என்னென்னா தேங்காய் தண்ணி, தேங்காவுடைய தண்ணி தாங்க. தேங்காய் தண்ணி சே சேர்க்கும் போது எப்படிப்பட்ட கீரையாக இருந்தாலும் ஸ்வீட் ஆகிடும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம கையால் கீரை செஞ்சு சாப்பிட்டது நல்லா தான் இருந்துச்சு. நான் இது வரைக்கும் கீரை அதிகமாக வறுக்க மாட்டேன், எனக்கு வராதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலாக எங்கள் அக்கா மாங்காய் கேரளா ஸ்டைலில் ஒரு மாங்காய் தொக்கு பண்ணால், அது மாங்காய் பழுத்திருந்தனால கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக இப்போ சாப்பிட உக்காந்து சாதம், சூப்பரான முள்ளங்கி சாம்பார், எறா ஃப்ரை, மாங்காய் தொக்கு, முருங்கை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் நான் செஞ்சது <laughs> ரொம்ப ஃபஸ்ட்டு டைமாக. அதுக்கப்புறம் வாழைப்பூ கூட்டு, வெண்டைக்காய் பொரியல், சீசன் மாம்பழம், நம்ம எப்பயுமே நம்ம அதை விட மாட்டோமே, அந்த மாம்பழம் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவளும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டா, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் இதை மாதிரி ஏதாவது விருந்து நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இந்த டிஷ்ஷில் உங்களுக்கு எந்த டிஷ்ஷு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய் பாய்.